இந்த பட்டியல் வெளியேற்றம் என்கின்ற இந்த கருத்து ஏறத்தாழ ஒரு முப்பது நாற்பது ஆண்டு காலமாக இங்கே உலாவிக் கொண்டிருக்கிறது. தொடக்கத்தில் குருசாமி சித்தன் அவர்களால் வடிவமைக்கப்பட்ட இந்த கருத்தியல் அடுத்தடுத்த தலைவர்களால் முன்னெடுக்கப்பட்டு இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்து நின்று கொண்டிருக்கிறோம். பட்டியல் வெளியேற்றம் என்று சொல்கின்ற பொழுது இரண்டு கருத்துக்கள் இங்கே முன்வைக்கப்படுகின்றன. ஒரு சிலர் நாம் தலித்தாகவே இருப்போம், நமக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகள் பறிபோகிவிடும் பறிபோகிவிடும், நாம் இன்னும் பின்னோக்கி சென்று விடுவோம் என்று ஒரு தரப்பினர் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நாம் இங்கே பட்டியலிலே இருந்து வெளியே வர வேண்டும், வெளியே வந்தால்தான் நாம் நம்முடைய சுயமரியாதை காப்பாற்ற முடியும், நமக்கான எதிர்கால வாழ்க்கையை எதிர்கால சந்ததியினருக்கு பகிர்ந்தளிக்க முடியும். இன்னும் பல விஷயங்களை வென்றெடுக்க வேண்டும் என்று சொன்னால், குறிப்பாக அரசியல் தளத்திலே நாம் கோலோச்ச வேண்டும் என்று சொன்னால் பட்டியல் வெளியேற்றம் என்ற ஒரு கருத்தினால் தான் முடியும் என்று இங்கே நாம் இங்கே களம் கொண்டு கொண்டிருக்கிறோம். இந்த பட்டியல் வெளியேற்றத்தை கூட இரண்டு விதமாக பிரிக்க வேண்டும். ஒன்று, நம்மை போன்ற கள போராளிகள் கிராமம் கிராமமாக, ஊர் ஊராக, மாவட்டம் மாவட்டமாக ஏதோ ஒரு அளவில் நம்மால் முடிந்த அளவிற்கு இந்த கருத்தியலை கொண்டு சென்று கொண்டிருக்கிறோம். இது ஒரு புறம் போய்கொண்டே இருக்கிறது. இன்னொரு புறம் அறிவு தளத்திலே நாம் வேலை செய்ய வேண்டும். இதுவரைக்கும் பெரிய அளவிலே நாம் அந்த அறிவு தளத்திலே வேலை செய்திருப்பதாக நம்மால் காண முடியவில்லை. எப்படி என்று சொன்னால், உதாரணத்துக்கு குடும்பன் காலாடி பண்ணாடி என்று இருக்கக்கூடிய ஏழு உட்சாதிகளை ஒன்றாக இணைத்து தேவேந்திர வேளாளர் என்று ஓர் அரசாணையை பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால், இதே போல கள களத்திலும் போராடினோம், இன்னொரு புறம் அறிவு தளத்திலே இருந்து போராடியதனால்தான் அந்த கோரிக்கை இன்றைக்கு நமக்கு வென்றெடுக்க முடிந்திருக்கிறது. இந்த கோரிக்கையை முதலிலே தமிழக அரசிடம் கொடுத்தோம். அவர்கள் ஒரு கமிட்டி அமைத்தார்கள், ஹன்ஸ் வர்மா கமிட்டி என்று. அந்த கமிட்டியிலே நம்முடைய கருத்துக்களை எல்லாம் சொன்னோம். எதிர் சமூகத்தில் இருக்கக்கூடிய அவர்களும் எதிர் கருத்துக்களை உள்ளே வைத்தார்கள். இரண்டு கருத்துக்களையும் ஆலோசித்து பார்த்து இறுதியாக பாராளுமன்றத்திலே ஒரு சட்ட முன்வடிவை அவர்கள் அமைத்து அதற்கான சட்ட பாதுகாப்பை கொடுத்து இன்றைக்கு நாம் பெற்றிருக்கிறோம். இது மாதிரியான ஒரு நடைமுறையை இந்த பட்டியல் வெளியேற்றத்திற்கு நாம் இன்னும் முன்னெடுக்கவில்லை. யாரோ ஒரு அமைப்பு, ஏதோ ஒரு அமைப்பு என்றைக்கோ ஒரு நாள் ஒரு மனு மட்டும் போட்டுவிட்டு அது தள்ளுபடி செய்யப்பட்டு விட்டது என்று நாம் இன்றைக்கு அமைதியாக இருந்து கொண்டிருக்கிறோம். எனக்கு முன்னால் பேசிய அண்ணன் முத்துமணி தேவேந்திரன் மிக அழகாக சொன்னார்கள், மாவட்டம் மாவட்டமாக சேர வேண்டும். சகோதரர் தமிழ்வாரன் கூட சொன்னார்கள், நாம் இன்னும் வேலை செய்ய வேண்டும் என்று சொல்லி. உண்மைதான், அனைவருமே நாம் ஒன்றிணைய வேண்டும். போராட்ட களத்திலே ஒரு பக்கம் நாம் போராடி கொண்டிருந்தாலும் கூட இதனை நாம் எடுத்துக்கொண்டு தமிழக அரசிடம் இந்த கருத்தியலை கொண்டு போக வேண்டும். உண்மையிலேயே நிறைய பேருக்கு இது ஒரு சந்தேகம் இருக்கிறது, இந்த பட்டியல் வெளியேற்றம் என்பது சாத்தியமா என்று.
உண்மையிலேயே இது சாத்தியம்தான். இதற்கு ஏதாவது முன்னுதாரணம் இருக்கிறதா என்று சொன்னால் நிறைய முன்னுதாரணங்கள் இருக்கின்றன. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே ஒடிசா மாநிலத்திலே ஒரு சாதியை இன்றைக்கு எஸ்சி பட்டியலிருந்து வெளியேற்றி இருக்கிறார்கள். அதற்கு ஒரு சட்டம் அமெண்ட்மெண்ட், ஒரு சட்டத்தை இயற்றி பாராளுமன்றத்தில் இயற்றி குறிப்பிட்ட ஒரு சாதியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே அங்கே இருந்து பட்டியலிருந்து வெளியேற்றி இருக்கிறார்கள். அப்படி செய்ய வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும்? ஒடிசா சட்டமன்றத்திலே அங்கே இருக்கக்கூடிய அரசு அந்த சாதியை நாங்கள் இந்த பட்டியலிருந்து விலக்குகிறோம், இவர்களை வேறொரு பட்டியலுக்கு கொண்டு போகிறோம் என்று அங்கே இருக்கக்கூடிய அந்த மாநில அரசு மத்திய அரசுக்கு பரிந்துரை செய்ய வேண்டும். அந்த பரிந்துரை ஏற்றுத்தான் மத்திய அரசு அதனை செயல்படுத்த முடியும். இப்ப அப்படியே நம்ம தமிழ்நாட்டுக்கு வருவோம். இப்ப இங்க யார் செயல்படுத்த வேண்டிய இடத்துல யார் இருக்குது? திராவிட முன்னேற்ற கழக அரசு. அந்த பரிந்துரை ஏற்று நடத்தக்கூடிய இடத்துல எங்க இருக்குது? பாரதிய ஜனதா அரசு. சகோதரர் தோழர் தமிழ்மாறன் அவர்கள் சொன்னார்கள், நாம் போராடி கொண்டே இருக்க வேண்டும் என்று. உண்மைதான். தென் மாவட்டங்களிலே, தூத்துக்குடியிலே, திருநெல்வேலியிலே நித்தம் படுகொலை செய்யப்படுகிறது. அதற்கெல்லாம் நாம் குரல் கொடுக்க வேண்டும், போராட வேண்டும். அதே பார்வையை நாம் பட்டியல் வெளியேற்றத்திற்கு பொருத்த முடியாது. இங்கே நாம் தமிழக அரசிற்கு நம்முடைய கருத்துக்களை எடுத்துச் செல்ல வேண்டும். இப்பொழுது கூட அண்ணன் அவர்கள் சொன்னார்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒருவருக்கு திமுகவினுடைய தலைமை வழக்கறிஞர் அணி தலைவராக ஒரு தேவேந்திர வேளாளர் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரை நியமனம் செய்திருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். அது அரசியலாக இருக்கலாம். பட்டியல் வெளியேற்றம் பேசக்கூடிய நாம் அவர்களை பயன்படுத்த வேண்டும். தமிழக அரசோடு நாம் இணைய வேண்டும். இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையில ஒரு இடத்துல படுகொலை நடக்கிறது என்று சொன்னால் எப்படி நாம் வீறு கொண்டு அந்த இடத்துல போராட்டம் நடத்துகிறோம், அது வேறு. அதற்காக அதே பார்வையோடு தான் அடுத்த இடத்துல பார்க்க வேண்டும் என்பது கிடையாது. தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுக்கு அவருடைய பிறந்த தினத்தை அரசு விழாவாக அறிவிக்கிறார்கள் என்று சொன்னால் நாம் பாராட்ட கடமைப்பட்டு இருக்கிறோம். அவர்களுக்கு மணிமண்டபம் கட்டுகிறார் என்று சொன்னால் நாம் பாராட்ட கடமைப்பட்டு இருக்கிறோம். அந்த இடத்தில் நாம் முறைத்துக் கொண்டு நிற்கக்கூடாது. அந்த களம் வேறு, போராட்ட களம் என்பது வேறு. அதே போல பாரதிய ஜனதாவையும் ஆர் எஸ் எஸ் வந்து படி கல்வியை கேட்டால் காதல் ஈயத்தை காத்தி விட்டு நாக்காரு அப்படின்னு சொன்னதெல்லாம் மனுஸ்மிருதியில இருக்குன்னு சொல்லி சொன்னா அது ஒரு பக்கம் இருந்துகிட்டு தான் இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. இன்றைக்கு எல்லாமே பார்ப்பனியமயமாகி விட்டது. ஆனால் இந்த பட்டியல் வெளியேற்றத்தை நிறைவேற்றக்கூடிய இடத்திலே இருக்கக்கூடிய ஒரு மத்திய அரசு பாரதிய ஜனதா கட்சி. அதுதான் நமக்கு தேவேந்திர வேளாளர் இருக்கின்ற அரசாணையை வழங்கிய ஒரு அரசு, ஒரு கட்சி. அப்ப அந்த கட்சியோடும் நாம் ஒரு ஒரு முரண்பாடோடு இருந்தோம் என்று சொன்னால் பட்டியல் வெளியேற்றம் எப்படி சாத்தியமாகும்?
ஆக இந்த பட்டியல் வெளியேற்றத்தை நாம் அறிவு தளத்திலே இருந்து நாம் சாதிக்க வேண்டும் என்று சொன்னால் திமுகவோடு யார் உறவோடு இருக்கிறார்களோ அவர்களோடு நாம் இணைய வேண்டும். நேரடியாக திமுகவோடு கிடையாது, திமுகவோடு யார் இணைந்து இருக்கிறார்களோ அவர்களிடத்தில் நாம் மனுவை கொடுக்க வேண்டும். நாம் இங்கே இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான அமைப்புகள் ஒன்றாக இணைந்து யார் ஸ்டாலின் இடத்தில் நெருக்கமாக இருக்கிறார்களோ அவர்கள் மூலமாக நாம் அந்த மனுவை அவர்களிடம் சேர்க்க வேண்டும். அவர்களிடத்தில் நம்முடைய கோரிக்கையை எடுத்துச் சொல்ல வேண்டும். நம் பக்கம் இருக்கக்கூடிய நியாயங்களை, இந்த பட்டியல் வெளியேற்றத்தால் வரக்கூடிய நன்மைகளை நாம் அங்கே எடுத்து சொல்ல வேண்டும். புத்தி சாதுரியத்தோடு இந்த விஷயத்தை ஸ்டாலின் அவர்களிடத்தை எடுத்து கொண்டு போய் அவர்களை பரிந்துரை செய்ய வைக்க வேண்டும். மத்திய அரசுக்கு, பாரதிய ஜனதா அரசுக்கு பரிந்துரை செய்ய வைக்க வேண்டும். அதற்கு அடுத்த கட்டமாக பாரதிய ஜனதாவோடு யார் நெருக்கமாக இருக்கிறார்களோ அந்த பிரதிநிதிகளை நாம் பயன்படுத்தி அங்கே சென்று அந்த கோரிக்கையை நாம் வென்றெடுக்க வேண்டும். இப்படி நாம் பிரித்து நாம் வேலை செய்ய வேண்டும். வெறும் போராட்டம் மட்டுமே ஒரு கோரிக்கையை வென்றெடுக்க முடியுமா என்று சொன்னால் கொஞ்சம் சிரமம் தான். முடியும், இல்லைன்னா சொல்லல, நிறைய காலங்கள் எடுக்கும். இன்னொரு வழி இருக்கே, எதற்காக எல்லா இடத்திலையுமே திமுக எதிர்க்க வேண்டும், எல்லா இடத்திலையும் பாரதிய ஜனதாவை எதிர்க்க வேண்டும்? அவர்கள் நமக்கு நன்மை செய்கிறார்கள் என்று சொன்னால், தேவேந்திர வேளாளர் என்று நமக்கு அரசாணை அறிவிக்கிறார்கள் என்று சொன்னால் நாம் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். தியாகி இமானுவேல் சேகரனாருக்கு மணிமண்டபம் கட்டி தருகிறார் என்று சொன்னால் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். அதே வேளையிலே நம்மை ஒடுக்கிறார்கள் என்று சொன்னால் எதிர்ப்பதற்கும் நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். இரண்டையும் ஒன்றாக பார்க்க வேண்டிய தேவையில்லை. அழகா அண்ணே சொன்னார், முத்துமணி அண்ணன் வந்தோடனே தலைமை வழக்கறிஞராக போட்டிருக்காங்க, சந்தோஷமா இருந்துச்சு. ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த அமைப்புகளை ஒன்றாக இணைத்து நேராக சென்று அந்த வழக்கறிஞரை சந்திக்கலாம். அவர் மூலமாக நாம் முதல்வர் அவர்களுக்கு இந்த கோரிக்கையை எடுத்து செல்லலாம். இன்னும் எத்தனையோ பேர் இருக்காங்க திமுக இந்த வேலையை செய்வதற்கு. டெல்லி பிரதிநிதியாக இருக்கக்கூடிய ஏ கே எஸ் விஜயன் தயாராக இருக்கிறார். யார் யார் பட்டியல் வெளியேற்ற சொல்றீங்களோ உங்களுடைய கோரிக்கையெல்லாம் கொண்டுட்டு வாங்க, நம்ம போய் முதல்வரை சந்திப்போம், சந்திப்பதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தருகிறேன் என்று சொல்லுகிறார்கள். ஆக இந்த வாய்ப்புகளை எல்லாம் நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். எல்லா இடத்திலையுமே நாம் திமுகவை திட்ட வேண்டிய தேவையில்லை, எல்லா இடத்திலையுமே பாரதிய ஜனதாவை திட்ட வேண்டிய தேவையில்லை. நம்முடைய செயல் திட்டங்களை மாற்ற வேண்டும். போர்க்குணம் நம்மளோடு பிறந்துதான். எல்லா இடத்திலையுமே நாம் போர்க்குணத்தோடு இருக்க வேண்டும் என்கின்ற தேவை இருக்காது என்று நினைக்கின்றேன். இது என்னுடைய கருத்து. இங்கே வரக்கூடிய பின்னாடி வரக்கூடிய அமைப்பினுடைய தலைவர்கள் அவரவர்கள் அவருடைய கருத்துக்களை இங்கே சொல்லி நாம் மற்ற இயக்கங்களோடு சேர்ந்து கலந்து பேசி இதை ஒரு முடிவெடுத்து கட்டாயமாக ஒன்றிணைந்தால்தான் இந்த பட்டியல் வெளியேற்றம் என்பது சாத்தியமாகும். திருநெல்வேலியில் இருக்கக்கூடியவர்கள், தூத்துக்குடியில் இருக்கக்கூடியவர்கள், மதுரை, தேனி, இப்படி ஒவ்வொரு மாவட்டத்திலும் நிறைய அமைப்புகள் இருக்கிறது. அந்த அமைப்புடைய தலைவர்கள் எல்லாம் ஒன்றிணைய வேண்டும். முதலிலே பட்டியல் வெளியேற்றம் பேசக்கூடிய தலைவர்கள் எல்லாம் இணைப்பதற்கான ஒரு கூட்டத்தை இங்கே ஏற்பாடு செய்ய வேண்டும். தம்பி முத்துப்பாண்டியன் கூட இந்த செயலை, இந்த காரியத்தை எடுத்து முன்னெடுக்கலாம். யார் யார் பட்டியல் வெளியேற்றம் பேசுகிறார்கள் அத்தனை அமைப்புடைய தலைவர்களையும் மதுரையிலே சந்திப்பதற்கு ஒரு ஏற்பாடு செய்யலாம். அவருடைய கோரிக்கையெல்லாம் கேட்டு அதை ஒரு மனுவாக தயார் செய்து அந்த மனுவை கொண்டு போய் அந்த மனுவிலே அனைத்து இயக்கமுடைய தலைவர்களையும் கையெழுத்து போட வைத்து இந்த மனுவினை முதலாக முதல்வரிடத்திலே சேர்ப்பிக்க வேண்டும். எனக்கு தெரிந்து பெரிய அளவிற்கு ஒவ்வொரு அமைப்பு நடத்தக்கூடியவர்களும் யாராவது ஒருவர் மனு கொடுத்திருப்பாரா என்று சொன்னால் சந்தேகம்தான். மல்லர் சேவைய தலைவர் அண்ணன் சோலை பழனிராஜன் அவர்கள் இந்த மனுவை கொடுத்திருப்பாரா என்று சொன்னால் அவரிடம் தான் கேட்கணும். தம்பி கரிகால பாண்டியன் இருக்கிறார், வையவன் இருக்கிறார், முத்துப்பாண்டியன் இருக்கிறார். எத்தனை பேர் நம்ம ஒரு அறிவுபூர்வமாக இந்த மனுவை எழுதி நான் இத்தனாம் தேதி தமிழக முதல்வருக்கு நான் மனு கொடுத்துருக்கேன், பட்டியல் வெளியேற்றம் நான் வந்து கேட்டிருக்கேன், பட்டியல் வெளியேற்றத்தினால எங்களுக்கு என்னென்ன நன்மைகள் இருக்குது, தீமைகள் ஒரு சில இருக்குது, இல்லைன்னெல்லாம் சொல்லலை, ஆனால் அதை நாங்கள் தாங்கிக் கொள்வோம் அப்படின்னு எத்தனை அமைப்புகள் கொடுத்துருக்கோம். விரல் விட்டு எண்ணிடலாம். ஒன்று ரெண்டு அன்னைக்கு பார்த்தா தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு அமைப்பை சேர்ந்தவர் கொடுத்துருக்காரு. அவரும் தெளிவாக கொடுக்கல, எங்களை வந்து பட்டியல் சாதியிலிருந்து எடுத்து பிசியில சேருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அது எதுவுமே இல்லை. நம்ம என்னைக்குமே இடஒதுக்கீடு வேணாம்னு சொன்னதில்லை. பட்டியல் வெளியேற்றம் கேட்கக்கூடியவர்கள் நாங்கள் இடஒதுக்கீடு வேண்டாம் என்று சொல்லவே இல்லை. எங்களுடைய மக்கள் தொகை எவ்வளவு இருக்கிறது அதற்கு ஏற்றபடி இடப்பங்கீட்டுடன் கூடிய பட்டியல் வெளியேற்றம் தான் கேட்டுக்கிட்டு இருக்கோம். மொத்தம் பதினெட்டு சதவீதம் இருக்குது. அதில் மூணு எஸ்சிஏ அருந்ததியர்களுக்கு போய்விட்டது என்று சொன்னாலும் மீதம் இருக்கக்கூடிய பதினைந்தில் எங்களுக்கு எட்டு சதவீதம் கொடுக்கும். அந்த எட்டு சதவீதத்தை எடுத்துக்கொண்டு போய் எம்பிசியிலே வை, எம்பிசியில டிகேவி என்று பிராக்கெட்ல போடு. இப்ப எப்படி எஸ்சிஏன்னு பட்டியல் சாதியில போடுற, பிசியில வந்து பிசிஎம்னு ஒண்ணு இருக்குது, பேக்வர்ட் கம்யூனிட்டி முஸ்லீம்னு ஒண்ணு இருக்குது. அவங்களுக்கு மூணு புள்ளி அஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப அவன் எனக்கு பத்தல ஏழு சதவீதம் கொடுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கான் முஸ்லீம். பிசிஎம்னு வருது. நீங்க அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்ல பாத்தீங்கன்னா தெரியும், அதெல்லாம் தெளிவா போட்டிருப்பாங்க. பிசிஎம் அப்படின்னா என்னன்னா பிசி முஸ்லீம். பிசிக்கு ஒரு கட் ஆஃப் வச்சிருப்பாங்க. அந்த கட் ஆஃப்ல கட்டாயமான முறையில மூணு புள்ளி அஞ்சு சதவீதம் அவங்க இருக்கணும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்துல. அதே மாதிரி நமக்கு எம்பிசியில கொடுக்கட்டுமே, எஸ்சி பட்டியல் வேணாம் தானே சொல்றோம். எம்பிசியில எம்பிசி பிராக்கெட்ல டிகேவின்னு போடு, முடிஞ்சுல. இது மாதிரியாக ஒவ்வொரு அமைப்புகளுமே இதை முன்னெடுக்க வேண்டும். இந்த டிசம்பர் கூட இந்த வேலையை செய்யலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அந்த வேலையை ஆரம்பிச்சுட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டமன்ற தேர்தல் வருது. அந்த சட்டமன்ற தேர்தல் வருவதற்குள்ளாக இந்த மாதத்திலேயே டிசம்பர் மாதத்திலேயே இருக்கக்கூடிய அத்தனை அமைப்புகளையும் திருச்சியிலேயே மதுரை தான் பக்கமா இருக்கு எல்லாருக்குமே. ஒன்று திருச்சியிலே நான் மதுரை ஏதாவது ஒரு இடத்துல இருக்கக்கூடிய நூறு நூறு நூத்தி இருபது அமைப்புகள் யார் யார் பட்டியல் வெளியேற்றம் பேசுறாங்களோ அவங்கள பூரா ஒன்றா இணைச்சு அவங்க அவங்களுடைய லெட்டர் எல்லாம் எழுதுன்னு சொல்லிட்டு இந்த நூறு அமைப்புடைய அந்த கோரிக்கை மனுவோடு சேர்த்து மொத்தமாக ஒரு கோரிக்கை மனு எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் திமுகவோடு யார் இணக்கமாக இருக்கிறார்களோ அவர்களை சந்தித்து நீங்க இந்த உதவி செய்யுங்க, இதை எங்களுக்கு செஞ்சே தீரணும்னு சொல்லி முதலாக நாம் இதை செய்ய வேண்டும். அறிவு தளத்திலே நாம் வேலை செய்ய வேண்டும். போராட்டம் என்பது ரெண்டாயிரத்துல இருந்து நடந்துட்டே தான் இருக்குது. பட்டியல் வெளியேற்றத்திற்காக மாநாடு, பொதுக்கூட்டம், மறியல், உண்ணாவிரதம் எல்லாம் நடத்திக்கிட்டே தான் இருக்கிறோம். எல்லா இடத்துலையும் நடக்குது. கடந்த முறை நம்ம கரிகால பாண்டியன் அவருடைய ஊர்ல போட்டாரு, அதுக்கடுத்து நாராயண மல்லர் அவருடைய ஊர்ல போட்டாரு, முத்து பாண்டியன் மதுரையில போட்டிருக்காரு, வையவன் புதூர்ல ஒரு பெரிய பொதுக்கூட்டமே போட்டாரு, தமிழ்மாறன் உண்ணாவிரதம் நடத்தினாரு, அங்க ரயில்வே ஸ்டேஷன் ஒரு பெரிய கோரிக்கை இது ஆர்ப்பாட்டம் நடத்தினார். இப்படி ஒவ்வொரு அமைப்பும் நடத்திக்கிட்டே இருக்கிறோம், ஒவ்வொரு அமைப்பை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்போ அதற்கு அடுத்த கட்டத்துக்கு நம்ம மூவாகவே இல்லை. கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக மூவாகலை. நான் சேர்ந்து என்னோடையும் சேர்ந்து தான் நினச்சிக்கிட்டே இருக்கிறோம், மனு போடணும் மனு போடணும், ஒன்றும் இன்னும் நடக்கலை. ஆக இந்த நொடியிலே நாம் முடிவு எடுப்போம். இந்த டிசம்பர் மாதத்துக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிகிறதுக்குள்ளாக நாம் இந்த மனுவை கொண்டு போய் மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலினிடத்துல கொடுத்துட வேண்டியதுதான். நம்ம இங்க நெத்தம் பிரச்சனை இருக்கு, இல்லைன்னா சொல்லலை. தென் மாவட்டங்கள்ல நெத்தம் இருக்குது, சண்டைகள் இருக்குது, படுகொலை செய்யப்படுறாங்க, நமக்கு கோபம் இருக்குது, அழுத்துறாங்க. ஒரு மாவட்டத்துல வந்து பத்து ஒன்றியம் இருக்குன்னா ஒரு ஒன்றிய செயலாளர் கூட தேவேந்திர வேளாளருக்கு கொடுக்கல, கோபம் இருக்கு. வட்ட செயலாளர் மதுரை மாநகரம் மொத்தம் நூறு வட்டம் இருக்குது, நூறு வட்டத்துல எத்தனை வட்ட செயலாளர் இருக்காங்க? இது ஒரு கட்சி மட்டும் கிடையாது, திமுக மட்டும் கிடையாது, திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பிஜேபி எல்லாமே இதே நிலை தான் வச்சிருக்காங்க. நூறு வார்டுல ஒரு வட்ட செயலாளர் இருப்பாரு, அவ்வளவுதான். அப்புறம் கூட துணை இணை, மகளிர் என்ற துணை இணை, இப்படிதான் கொடுத்துட்டு இருக்காங்க. மொத்தமா இருக்கக்கூடிய ஒரு முப்பது நாற்பது மாவட்டங்களை, கட்சி மாவட்டங்களை எத்தனை பேருக்கு மாவட்ட செயலாளர் கொடுத்துருக்காங்க? திமுக ஒன்னே ஒன்று கொடுத்துருக்குது, அண்ணா திமுக ஒன்னே ஒன்று கொடுத்துருக்குது, பிஜேபி கூடுதலா ஒன்று ரெண்டு கொடுத்துருக்காங்க, காங்கிரஸ் ஒன்று ரெண்டு அப்படிதான் கொடுத்துருக்காங்க. ஆக எல்லா கட்சிகளுமே இப்படிதான் இருக்குது. ஆக நாம் எல்லாரும் எதிர்த்து போராடிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா ஒரு பக்கம் போராட்டம் நடந்துகிட்டே இருக்க வேண்டியதான். இந்த கோரிக்கையை முன்னெடுப்பதற்கு கொஞ்சம் புத்திசாலித்தத்துடன் செயல்பட்டு அறிவு தளத்திலேயும் இனி வருங்காலங்களிலே செயல்பட வேண்டும். அதோடு இன்றைக்கு ஐயா முனைவர் ஞானசேகரன் அவருடைய நினைவு தினம். இந்த பட்டியல் வெளியேற்றத்தை பேசுகின்ற பொழுது முனைவர் ஞானசேகரன் அவர்களை நாம் நினைக்காமல் இருக்க முடியாது. எப்படி குருசாமி சித்தனை நினைக்கின்றோமோ, எப்படி தேவ ஆசீர்வாதம் ஐயா தேவ ஆசீர்வாதம் அவர்களை நினைக்கின்றோமோ, எப்படி பாட்டாளி முழக்கத்துடைய ஆசிரியர் தங்கராஜ் அவர்களை நினைவு கூறுகிறோமோ, அவர்களுக்கு இணையாக வேலை செய்தவர் முனைவர் அவருக்கு இணையாக வேலை செய்தவர் ஐயா முனைவர் ஞானசேகரன் அவர்கள். அவர் மதுரையில் உள்ள அவர் ரிட்டையர்ட் ஆனவுடனே மதுரையில் ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்தார். நிறைய புத்தகங்கள் வெளியிட்டார். பட்டியல் வெளியேற்றத்திற்காக நிறைய புத்தகங்களை வெளியிட்டவர். இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அவரை தெரிந்திருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. இந்த பட்டியல் வெளியேற்றத்திற்காக பாரதியார் பல்கலைக்கழகத்தில் அந்த மாநாடு நடக்கின்ற பொழுது மாநாடு நடக்கின்ற பொழுது அவர் அந்த பேப்பரை போய் எல்லா மற்ற பேராசிரியர்களாக இருக்கிறாங்க, எல்லா சாதி பேராசிரியர்களும் இருக்கிறாங்க. அவர்கள் இருக்கின்ற பொழுது மல்லர் யார் என்கின்ற ஒரு பேப்பர் அங்கே சப்மிட் பண்ணார். மல்லர்கள் ஏன் பட்டியலிற்கு வெளியேற வேண்டும் என்று ஒரு புத்தகத்தை வெளியிட்டார். அந்த புத்தகம் புத்தகம் இருக்குது, பட்டியல் வெளியேற்றமும் சமூக விடுதலையும். இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு முப்பது நாற்பது இளைஞர்கள் வந்திருக்கீங்க. வெறும் நாங்கள் பேசுகிறத மட்டுமே கேட்டு இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே நாங்கள் பேசுனதே திரும்ப திரும்ப பேசிக்கிட்டு இருக்கோம். அவர் ஆதாரபூர்வமாக கொடுத்துருக்காரு. இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. எவ்வளோ வந்து ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா இருக்கும். இந்த புத்தகத்தை குறைந்தபட்சம் இங்கே வந்திருக்கக்கூடிய இளைஞர்கள் ஒரு நாலஞ்சு பேர் அந்த புத்தகத்தை வாங்குங்க, படிங்க. அதே மாதிரி எனக்கு சிவமணி அவர்கள், டாக்டர் சிவமணி அவர்கள் ஒரு புத்தகம் கொடுத்தார். தங்கராஜ் பாட்டாளி பழக்கம்னு சொல்லி ஒரு பத்திரிகை நடத்தின தங்கராஜ் அவர்கள் இதே மாதிரியான ஒரு பட்டியல் வெளியேற்றம் குறித்து ஒரு புத்தகம் கொடுத்தார். அந்த புத்தகத்துல அந்த புத்தகத்துல பத்தே பத்து கேள்வி வச்சிருக்காரு.
அவங்க அவங்க அதை ரீபிரிண்ட் பண்ண அவர்.
அழகா இருக்கும். சிவமணி, டாக்டர் சிவமணி ஒரு சமூக போராளி, சமூகத்துக்காக போராடி கொண்டிருக்கக்கூடியவர். அவர் தலித்தியம் பேசி கொண்டிருந்தார். நாங்கள் அவங்கள அவங்கள சண்டை போட்டுக்கிட்டு இருப்போம், நீங்கள் இன்னும் இங்கேயே இருக்கணும், பட்டியலுக்குள்ளேயே இருக்கணும்னு சொல்லிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி. அவர் திடீர்னு வந்து நானும் பட்டியல் வெளியேற்றத்திற்கு ஆதரவாக வருகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னப்போ எப்படி இந்த ஞானோதயம் வந்துன்னு கேட்டால், இந்த புத்தகம் தான் என்னை மாத்துச்சுன்னு சொல்லி சொன்னார். இந்த புத்தகம் தான் என்னை மாத்துச்சு. இந்த புத்தகத்தை கொடுத்தாரு. அந்த புத்தகத்தை நான் வாங்கினேன். அவர் புத்தகமாக இல்லை, ஜெராக்ஸை போட்டு என் கையில் கொடுத்தார். அதில் பத்து கேள்வி இருக்கு. தங்கராஜ் எழுதுனா பத்து கேள்வி. ஒவ்வொரு கேள்வியும் அருமையான கேள்வி. ஒவ்வொருத்தரும் திரும்ப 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 படிக்க வேண்டிய.